Pa' mí, yo por ti me tiro toda la mí. Trépate, actívate, así cálate, que te quiero ver.
அமுகு டுமுகு அமால்.
Pa' recoger, está con mi mujer, está con mi mujer, está con mi mujer. Esta noche la pasamos bien conmigo.
அமுகு டுமுகு அமால்.
No te quieren ver, dime qué es lo que quieres hacer. Esta yo te voy a romper, esta noche la pasamos.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
What is up, everybody? Welcome to the channel. Let's see what hilarious comments we have today.
பக்கத்து வீட்ல இருக்கு.
ஆஹா.
எதிர்த்த வீட்லயும் இருக்கு.
ஆஹா.
மேல் வீட்லயும் இருக்கு.
ஆஹா.
கீழ் வீட்லயும் இருக்கு.
ஆஹா.
உங்க வீட்ல இருக்கணும்.
அமுகு டுமுகு அமால்.
இந்த மாதிரி அங்கங்க ஹோல்ஸ் இருக்கிறது கூட பரவாயில்ல, நீங்க கிழிச்சு
அமுகு டுமுகு அமால் டுமால்.
வச்சா நான் எப்படிடா போடுவேன்? கடவுளே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நான் இவ்வளவு போட்டேன், இவ்வளவு போட்டேன், அங்க போட்டேன், இங்க போட்டேன், எப்படி போட்டேன், அப்படி போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன் எல்லாம்
அமுகு டுமுகு அமால்.
பேசிட்டு இருக்கியே, என்ன போட்ட? உன் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டியா? அதை விடு.
அமுகு டுமுகு அமால்.
உங்க அப்பா அம்மாக்கு ஒரு குண்டு மணியாவது போட்டியா? போட்டேன் போட்டேன்ற என்ன போட்டேன்?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அதுல ஒரு குண்டச்சி கராத்த படையில பாபு இருக்கு. அவ அடி மட்டும் தனியா தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
വാവ്, ഇതെവിടെയാ മോളെ സ്ഥലം?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
அமுகு டுமுகு அமால் அமுகு டுமுகு அமால்.
മനോഹരമാണ് മൂന്നാറ്. This time ഈ ഒരു ഈ ഒരു സീസൺ അടിപൊളിയാണ് കേട്ടോ. വല്ല മഴ പോലെയാണ് മഞ്ഞ് പെയ്യണത്, സെയിം ലൈക്ക് മഴ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
Excuse me. Uh, do you like animals?
Yes, I like animals.
Which animals do you like more?
I like all the animals. All animals are good.
Anything in particular, like anything specific?
Uh, fried chicken.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
கண்ணுல கெத்து, இவ கண்ணுல கெத்து, வாய்ப்பில்லாம வச்சிடுவா வாயில குத்து. வாயில குத்து, வாயில குத்து.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சொன்னா நம்ப மாட்டீங்க, அவனுக்கு மூணு பொண்டாட்டி.
அமுகு டுமுகு அமால்.
கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், நான் தான் ரைட்ல உட்காருவேன்னு. எப்ப பார்த்தாலும் அவளே ரைட்ல உட்கார வைக்கிற. அவள முதல்ல இங்க உட்கார சொல்லு, நான் தான் அந்த பக்கம் உட்காருவேன்.
ஹார்ட் அந்த பக்கம் இருக்கு.
அமுகு டுமுகு அமால்.
லெஃப்ட்ல.
அமுகு டுமுகு அமால்.
மேம், நான் அப்பா ஆக போறேன்னு ஹாப்பியா இருந்தேன். பட் குழந்தை பார்த்ததும் என்ன மாதிரி இல்லை, என் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கு. உங்க குழந்தை மேல சந்தேகப்படாதீங்க. இன்கேஸ் அப்படி சந்தேகப்பட்டீங்கன்னா பட்டுட்டீங்க, பேசாம டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாத்துருங்க.
அமுகு டுமுகு அமால்.
அப்பாடா, எப்படியோ அப்பாயிட்டேன். ஏய், என்னடி கொண்ட வெளியே இருந்தது? என்ன கேட்டீனா ஆடி லவுடோ இதானே வளைந்த. டேய், எல்லாம் நல்லா இருக்கிறாடி, நாசமா போயிட்டு போடா. டேய் டேய் டேய், என் குழந்தை ப்ரௌனா இருக்குடா, அதுக்கு நான் நான் நான்
யா யா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
How much does your outfit cost?
To be frank, இது வந்து இவகிட்ட நீங்க அடிச்சு போடுங்கடா. அவ போட்டுக்கிறது என்னோட காஸ்டியூம், நான் போட்டுக்கிறது அவளோட காஸ்டியூம். அது என் டாப், இது டாப் பிடிச்சிக்கிட்டு பிடிக்கிறேன் புரியா அப்படின்ட்டு.
சட்டை ரொம்ப நல்லா இருக்கு, கழட்டி கொடுத்துறேன். டேய்,
அமுகு டுமுகு அமால்.
பசங்க அந்த மாதிரிலாம் மாத்தி போட்டுவான்னு.
இல்ல இல்ல, ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் அப்படிதான் பண்ணுவாங்க. மாத்தி மாத்தி நாங்க போட்டு போனாங்க ட்ரியோ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சார் வணக்கம்.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன சார்? என்ன சார்? அமுகு டுமுகு அமால் டுமால்.
இறங்கி வராம ஒரு அடமா, ஒரு அடமெண்டா, ஆ சம்திங் லைக் that.
அடா அகப்புடிச்ச கழுத,
ஒரு பொண்ணு
மச்சான், பஞ்சாயத்து ஊரை விட்டு வந்ததுல இருந்து குடும்பத்தோட குதூகலமா இருக்கேன். அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது.
சார், அவளுக்கே அவ்வளோனா நான் என்ன சும்மாவா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
Ready to laugh? It's the Gumbidi Swami.
Come back. Uh-huh.